என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் முதலாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பெயரில் பக்தி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் வசனங்கள் நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்தி ஏழு வரை. நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுகப் பண்ணினார். ஆதியாகமம் நாற்பத்தி நான்கு ஐம்பத்தி இரண்டு. பெயரில் பக்தி. பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது காலையாவது அசைக்கக்கூடாது என்று சொல்லி அவனை முடிசூடா மன்னனாக்கிவிட்டான். மட்டுமல்ல, அவனுக்கு உடனே திருமணமும் செய்து வைத்தான். யோசேப்பும் எகிப்து தேசம் எங்கும் போய் சுற்றி பார்த்தான். இந்த சுற்றி பார்த்தல் சுற்றுலா போவதல்ல. எந்த ஒரு அதிகாரியும் பொறுப்பேற்றவுடன் தனக்கு கீழுள்ள காரியங்களை அல்லது இடங்களை தொலைநோக்கு பார்வையுடன் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் இந்த முப்பது வயது இளைஞன் செய்தான். சொப்பனம் சொன்னபடி எகிப்தில் வளமை கொழித்தது. யோசேப்பு தான் சொன்னபடி விளைந்த தானியங்களை பின்பு பகிர்ந்தளிக்க வசதியாய் அந்தந்த பட்டணங்களில் சேர்த்து வைத்தான். இந்த நாட்களில் யோசேப்புக்கு இரு பிள்ளைகள் பிறந்தார்கள். அவன் அந்த பிள்ளைகளுக்கு பெயரிட்டதில் அவனுடைய மன உணர்வு வெளிப்படுகிறது. முதல் குழந்தை பிறந்தபோது அவனை வாட்டிய வருத்தம், அதாவது அடிமை வாழ்வு, பழிக்கு ஆளானது, சிறை வாழ்வு ஆகியவற்றையும், மேலும் நீண்ட நெடுங்காலமாக அவன் தன் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்ததனால் தேவன் குடும்பத்தை மறக்கச் செய்தார் என்பதையும் நினைத்தவனாய் மனாசே என்று பெயரிடுகிறான். யோசேப்பின் குடும்பம் அவனை வெறுத்து தள்ளினாலும் அவனால் குடும்பத்தை மறக்க முடியாதிருந்திருக்கிறது. அடுத்த மகனுக்கு எப்பிராயீம் என்று பெயரிட்டான். இந்த பெயரின் பொருள், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் எனக்கென்று இரு பிள்ளைகளுள்ள குடும்பத்தை கொடுத்து தேவன் என்னை பலுக பண்ணினார் என்பது. ஆதாமின் பிள்ளைகள் காலத்தில் இருந்து மக்கள் கர்த்தரை தொழுது கொண்டார்கள். குறிப்பாக நோவா, ஆபிரகாம் என்று யோசேப்பின் முன் சந்ததி நன்மையடையும் போதெல்லாம் பலியிட்டார்கள் என்று பார்க்கிறோம். அந்நிய தேசத்தில் அடிமையாய் வாழ்ந்த யோசேப்பால் தேவ பக்தியை அப்படி வெளிப்படுத்த முடியவில்லை. ஆனாலும் அவனது தேவ பக்தி பிள்ளைகளுக்கு பெயர் சூட்டுவதில் வெளிப்பட்டது எனலாம். இன்றும் கூட நம் மக்களில் சிலர் தேவ பக்தியினால் முழு நேர ஊழியம் செய்கின்றனர். சிலர் பத்திரிகை நடத்துகிறார்கள். சிலர் மணிக்கணக்காய் ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறார்கள். இப்படி வெவ்வேறு வகைகளில் பக்தியை வெளிப்படுத்துகிறார்கள். தேவ அன்பு உள்ளத்திற்குள் இருந்தால் அது எப்படியாவது பூட்டை திறந்து கொண்டு வெளியே வந்துவிடும்.
வாழ்வு வரும்போது படைத்தவனை மறவாதவனே மனிதன். வாழ்வு வரும்போது படைத்தவனை மறவாதவனே மனிதன். ஜெபம். தேவனே, பிள்ளைகளுக்கு பெயர் வைப்பது முதல் வாழ்வின் நிகழ்வுகள் ஒவ்வொன்றிலும் உம்மை நினைவு கூர அருள் புரியும். ஆமேன்.